அடுத்து நம்ம பார்க்க போகிறது உயிரெழுத்துக்களில் உள்ள லகர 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 வேறுபாடு. இப்போ ஆ ஆ எழுத்தில் என்னென்ன இருக்குன்னு ஃபஸ்ட்டு பார்க்குறோம். அழகம், அழகம்னா யானை திப்பிலி. அழகம் பெண் மயிர். அழகு பறவையின் மூக்கு. துடைப்பம். அழகு, அழகுனா அழகாக இருக்கிறது. அழகு பெண் மயில். அழகை, அழகைனா பிசாசம். அழகை அழகாபுரி. அலம், அலம்னா கலப்பை. அலம், அலம்னா உப்பளம். அலி, அலினா பேடி. அலி, அலினா அழிக்கிறது. கெடு. அலி கொடுக்கிறது. வண்டு. அலை, அலைனா கடலின் அலை. அலை, வலை, தயிர். அலை, வலை, தயிர். அல், அல்னா இருள், மதில். அல், அல்லுனா அல்லுன்னு அர்த்தம். அவல், அவல்னா சாப்பிட்றது ஒரு உணவு. இப் அதுக்கு இன்னொரு அர்த்தம் பள்ளம். இதே அவள், அவள்னா அந்த பெண் அப்படின்னு சொல்கிறோம்ல அது. அடுத்து ஆ வரிசையில், ஆ வரிசையில் ஆழம், ஆழம்னா விஷம், ஆழகால விஷம் சொல்கிறோம்ல அது. ஆழம், ஆழம்னா பள்ளம். ஆழி, ஆழினா அமுதம். இதே இந்த ஆழி வந்து கடல். ஆழி ஆள்வோன். ஆள்னா ஆண்மகன். ஆள், ஆள்னா ஆலமரம். அடுத்து ஈ வரிசை. ஈ வரிசையில் இலகு, லேசு, ஒளிசை, இலகு, நெகிழ், இழிவு, ஈனம், குற்றம், இழிவு, நிந்தை. இலைனா தலை. இந்த இலை வந்து நூற்கிற நூல். இலைனா மெலி, வேலி. ஊ ஊ ஊ வந்து உளம், திரண்ட கல். உளம், உளம்னா உள்ளம். உலர்தல், உலர்தல்னா காய்தல், வாடல். உளம் திரண்ட கல். உளம் உள்ளம்னு அர்த்தம். உலர்தல் காய்தல், வாடல். உலர்தல் தடவல், கழலல், தடவல், சுழலல். உழவு, உலாத்து. இந்த உழவு உழவு பயிர் தொழில். உழவு உழவு பார்க்குறது, வேவு பார்க்குறது, ரகசியம். உள, உளன்னா பண்படுத்த. உல.